அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ தொடங்குவதற்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா, இனிமேல் நான் போடுற எந்த முக்கியமான வீடியோவும் உங்களுக்கு மிஸ் ஆகாது. இன்றைய பதிவு சாதாரணமானது இல்லை. நம்ம வாழ்க்கையில் பணவரவு தடைபடுறதுக்கான காரணங்கள் நீங்கணும், வீட்டில் செல்வச் வளம் சேரணும், நிம்மதி, அமைதி, சந்தோஷம் நிறைந்ததாக மாறணும். மேலும் சுபகாரிய பேச்சுகள் தடையில்லாமல் நல்லபடியா நடக்கணும்னு நினைக்கிற எல்லாருக்கும் இந்த பரிகாரம் கைமேல் பலன் தரக்கூடியது. இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை எந்த நாளிலும் செய்யலாம். இந்த வெள்ளி, அடுத்த வெள்ளி எப்ப வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனா இன்றைய நாள் ரொம்பவே விசேஷமான நாள். இன்று ஜனவரி 3, தை மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. அதுவும் தை வளர்பிறை பிரதோஷம். வளர்பிறை பிரதோஷம்னாலே வாழ்க்கையில் வளர்ச்சி, வளம், செல்வம் கிடைக்க சிவபெருமானை வேண்டி பெறக்கூடிய நாள். மேலும் மகாலட்சுமி தாயாரும் குபேரனும் சிவபெருமானிடமிருந்தே செல்வ வரத்தை பெற்றார்கள் என்று புராணங்கள் சொல்லுது. இன்று மகாலட்சுமிக்குரிய வெள்ளிக்கிழமை. அதே சமயம் சிவபெருமானுக்குரிய பிரதோஷம், அதோட சேர்ந்து சுக்கிரவாரமும். செல்வத்துக்கான மூன்று சக்திகளும் சேர்ந்த அபூர்வமான நாள் இது. முடிந்தவரை இன்று மாலை 4:30 மேலிருந்து இரவு 9 அல்லது 10 மணிக்குள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்று செய்ய முடியலைன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை கண்டிப்பா செய்யுங்க. சில முக்கியமான விதிமுறைகள்: பெண்கள் பீரியட்ஸ் நேரத்தில் செய்யக்கூடாது. அசைவம் சாப்பிட்ட நாளில் செய்ய வேண்டாம். இந்த இரண்டும் இல்லாத ஒரு வெள்ளிக்கிழமை தேர்வு பண்ணுங்க. பரிகாரம் செய்ய வேண்டிய பொருட்கள். முதல்ல ஒரு கண்ணாடி பவுல், டம்ளர் எடுத்துக்கோங்க. கண்ணாடி இல்லன்னா பீங்கான் அல்லது மண் பாத்திரம் பயன்படுத்தலாம். பிளாஸ்டிக், பித்தளை, காப்பர், சில்வர் எதுவும் பயன்படுத்தக்கூடாது. அந்த பாத்திரத்தை சுத்தம் பண்ணிட்டு, விருப்பம்னா மஞ்சள், குங்குமம் வைத்து அலங்கரிச்சுக்கோங்க. முக்கியமான செய்முறை. புதுசா எடுத்த கல்லுப்பு ஒரு கைப்பிடி அளவு, சமையலறையில இருக்கிறதை பயன்படுத்த வேண்டாம். கீழ ஒரு விரிப்பு விரிச்சு, வலது கையால கல்லுப்பை அழுத்தமா பிடிச்சு பவுல்ல போடுங்க. அதுக்கு மேல ஏலக்காய் 1 அல்லது 2, கிராம்பு 3, சிறிய பட்டை துண்டு 1. இந்த மூணுமே பண ஆகர்ஷண சக்தி உள்ள பொருட்கள். இதுக்கு மேல மீண்டும் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு அந்த பொருட்கள் எல்லாம் முழுசா மறையுற மாதிரி மூடுங்க. அடுத்த முக்கிய படி. ஒரு ரூபாய் அல்லது 5 ரூபாய் நாணயம் தண்ணீர்ல கழுவி, உப்புக்குவியலுக்குள்ள நிமிர்ந்த நிலையில் சொருகி வையுங்க. வழிபாடு. இரண்டு கைகளுக்கிடையில் இதை பிடிச்சு, உங்க குல தெய்வம், இஷ்ட தெய்வம், மகாலட்சுமி தாயார், இன்று ஐஸ்வர்ய ஈஸ்வரர் ரூபத்தில் சிவபெருமானையும் மனதார வேண்டிக்கோங்க. விளக்கேற்றும்போது இந்த உப்பு குவியலுக்கும் தீப ஆரத்தி காட்டுங்க. பூஜை அறையில தென்மேற்கு மூலைல இதை வச்சிருங்க. எவ்வளவு நாள்? இதை ஒரு மாதம் அப்படியே வச்சிருக்கணும். ஒரு மாதம் கழிச்சு, உள்ள இருக்குற உப்பு, ஏலக்காய், கிராம்பு, பட்டை எல்லாத்தையும் கால் படாத இடத்துல செடி கொடி அடியில் போடுங்க.
நாணயத்தை மட்டும் திரும்ப எடுத்துக்கோங்க. அடுத்த தடவை இதே பரிகாரம் செய்ய இதையே பயன்படுத்தலாம். பலன்: இந்த பரிகாரம் பண வரவு தடைகள் நீக்கும், திருஷ்டி நீங்கும், நாலு திசைகளிலிருந்தும் பணம் தேடி வர்றா மாதிரி சூழ்நிலை உருவாகும். ரொம்ப எளியதா இருந்தாலும் அதீத சக்தி உள்ள பரிகாரம் இது. பயன் கிடைக்கணும்னு நினைக்கிற எல்லாரும் கண்டிப்பா செய்து பாருங்க. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு பயனுள்ள பதிவோட சந்திக்கிறேன்.